ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை தான் கடகராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி எதை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் ஷேர் பண்ணுறேன். ஆல்ரெடி தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் ஷேர் பண்ணால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால இன்ட்ரோவில் ஷேர் பண்ணுறேன். தற்போது 2025 ஆண்டில் தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமான புரட்டாசி மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்கு. இந்த புரட்டாசி மாதம் சாதாரண மாதம் கிடையாது. கிரகங்களில் சுக்கிரன் சுழற்றி அடிக்கிற மாதிரி அமைய போகிறாரு. இதனால் அடுத்த 10 நாட்கள் அசரீரி வாக்கு மூலம் கடக ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையை புரட்டி எடுக்க போகுது. ஸோ என்ன மாதிரி புரட்டி எடுக்க போகுது அப்படிங்கிற தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து நட்சத்திரத்துக்கேற்ப ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் பெறுவீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சு பயன் பெறுங்க. தமிழ் மாதத்தில் ஆறாவதாக வரக்கூடிய புரட்டாசி மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக ரீதியாக 3 மாதம் கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதுன்னு இருக்குல்ல, அதில் இந்த மாதமும் ஒரு மாதம். ஸோ இந்த புரட்டாசி ஸ்டார்ட் ஆன முதல் நாள்லேருந்து புரட்டாசி முடியக்கூடிய கடைசி நாள் வரைக்கும் தெய்வ வழிபாடுகள் மட்டும்தான் செய்யப்படும். அதனால் சுப காரியங்கள்லாம் தவிர்க்கப்படும். இப்பேற்பட்ட மாதத்தில் கிரகங்கள் அமையிறது ரொம்பவே விசேஷம். அதுலேயும் அபூர்வமாக சுழற்றி அடிக்க மாதிரி சுக்கிரன் அமையும் போது அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அதில் கடக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் நட்சத்திரத்துக்கு ஏற்பவே ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறலாம். ஆக்சுவலி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மளோட லைஃப்பில் நம்மளுக்கு அதிர்ஷ்டமும் சரி ஆபத்தும் சரி வருவதற்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் அதிர்ஷ்டமானது தானாக வரும். அதே நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் அதிர்ஷ்டமானது நமக்கு ஆபத்தாக வரும். அதாவது பாதகமாக இருந்தால் அதிர்ஷ்டமே நமக்கு ஆபத்தாக வரும். இந்த மாதிரி கிரகங்கள் அமையிறதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில் சுழற்றி அடிக்கக்கூடிய சுக்கிரன் புரட்டாசியில் கவனமாக இருக்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ கடக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி புரட்டாசியில் நடக்கக்கூடிய முக்கியமான அந்த கிரகங்கள் சேர்றதை பற்றியெல்லாம் உங்களுக்கு சிலது சொல்லும். அதெல்லாம் முதல்ல சொல்லிடுறேன். அதெல்லாம் முதல்ல என்னங்கிறத கடக ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
ஆக்சுவலி ஆவணி மாதம் நிறைவடைந்து புரட்டாசி மாதமானது தொடங்கிருச்சு. இந்த புரட்டாசி மாதத்தில் தான் பல முக்கிய கிரகங்களுடைய பயிற்சியானது நடைபெறுகிறது. கன்னி ராசிக்கு சூரியன் செல்லக்கூடிய இந்த மாதத்தில் தான் கன்னி மாதம் என்று புரட்டாசி மாதத்தில் கவனமாக இருக்கணுங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்கள் ராசிக்கு எந்த மாதிரி கவனமாக இருக்கணுங்கிறது குறிப்பிடப்பட்டதை ஜோதிடர் சொன்னதை விரிவாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். தெளிவாக உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன கவனமாக இருக்கணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஒவ்வொரு கிரகங்களுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சி ஆகும். இந்த பயிற்சியானது சில ராசிக்காரங்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களையும் கொடுக்கும். அந்த மாதிரி ஆவணி மாதம் முடிந்து புரட்டாசி மாதம் தொடங்கிருச்சு. கன்னி ராசியில் சூரியன் வந்திருக்கக்கூடிய மாதமே புரட்டாசி கன்னி மாதம். இந்த டைம் செப்டம்பர் 17ஆம் தேதி புதன்கிழமை பெருமாளுக்கு உகந்த ஏகாதேசி அன்னைக்கு பிறந்தது. இதுவே ரொம்ப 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 விசேஷம். ஆக்சுவலி சூரியனும் புதனும் இணைந்து இந்த புரட்டாசி மாதத்தில் கன்னி ராசியில் அமர்றாங்க. இதில் சுக்கிரனும் கேதுவும் பஞ்சமஸ்தானம் எனக்கூடிய சிம்ம ராசியில் அமர்றாங்க. சனி வக்ரம் பெற்று சனி வக்ர பார்வையால் சூரியனும் புதனும் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழல் இருக்குது. ஸோ சூரியனால் சனி பாதிக்கப்படக்கூடிய நிலையும் இருக்குது. ஸோ குரு மிதுனத்திலையும் ராகு கும்பத்திலும் அமர்றாங்க. இதெல்லாம் கிரகங்களுடைய அமைப்புகள். புதன் என்றால் பெருமாள். புரட்டாசி மாதத்தில் பசுமாடுங்களுக்கு, அதனால் நீங்கள் மீன்களுக்கு அன்னதானம் கொடுப்பது அற்புதமான பலனை தரும். அப்புறம் சனிக்கிழமை தோறும் விரதம் இருப்பது நன்மை பயக்கும். இந்த புரட்டாசியில் இந்த மாதிரிலாம் செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால் புரட்டாசியில் இந்த மாதிரிலாம் செய்ய பாருங்கள். இப்போ உங்கள் கடக ராசிக்காரங்களுக்கு நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன்கள் கிடைக்குங்கிறத வாங்க பார்ப்பீங்க. கடகராசி புனர்பூசம் 4ஆம் பாதம். செல்வாலும் சொல்லாலும் செயலாற்றக்கூடிய உங்களுக்கு இந்த டைம் பணவரவு இருக்கும். தடைப்பட்ட காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். குழப்பமான காரியங்களில் தெளிவு உண்டாகும். தேவையற்ற பிரச்சனைகளை தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. சொன்ன சொல்ல காப்பாற்ற பாடுபட வேண்டியது இருக்குது. தேவையான உதவிகள் தாமதமாக கிடைக்கும். மிகவும் கவனமாக பேசுவது நன்மை தரும். தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களோடு பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. தொழில் முன்னேற்றம் தொடர்பான கவலை ஏற்பட்டு நீங்கும். பணியாளர்கள் ஒரு சின்ன விஷயத்திற்கு கூட அலைய வேண்டியது இருக்கும். பணி சுமை காரணமாக திடீர் கோபம் உண்டாகலாம். கவனமாக செயல்படுவது நல்லது. எதிர்பார்த்த பணம் கிடைக்கலாம். குடும்பத்தில் தேவையற்ற குழப்பங்கள் ஏற்பட்டு சரியாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
கணவன் மனைவிக்குள் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். உங்கள் செயல்களை குடும்பத்தில் உள்ளவர்கள் குற்றம் சொல்லலாம். எனவே வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் கண்டும் காணாமல் செல்வது நன்மை தரும். பிள்ளைகளுடைய எதிர்கால நலனில் இன்ட்ரெஸ்ட் காட்டணும். பெண்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற பாடுபடணும். மற்றவர்கள் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. கோபத்தை தவிர்ப்பது நன்மை தரும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வீண் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாக நேரிடும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் சுமையாக வரும். எதையும் நன்கு யோசித்து பின்னர் செய்வது நன்மை தரும். நிதானமாக ஆழ்ந்த கவனத்தோடு முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. மாணவர்களுக்கு நிதானத்தோடு கடைபிடிப்பது வெற்றிக்கு உதவும். பாடங்களை கூடுதல் கவனத்தோடு படிப்பது நல்லது. பரிகாரம் என்னென்னா பெருமாளை வழிபாடு செய்தீங்கன்னா அமைதி உண்டாகும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இதற்கேற்ப நடந்து செயல்படுங்க. அப்புறம் கடகராசி பூசமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கடின உழைப்பும் முயற்சிகளை வெற்றி பெறக்கூடிய திறனும் உடையவங்களுக்கு இந்த டைம் எதிர்பார்க்கக்கூடிய பணம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிர்த்து செயல்பட்டவர்கள் ஒதுங்கி விடுவாங்க. நீண்ட நாள் கஷ்டங்கள் நீங்கும். சுக்கிரன் சஞ்சாரம் பல விதத்தில் நன்மை செய்யும். மற்றவர்களுக்கு வாதாடி வெற்றி பெறுவீங்க. புத்தி கூர்மையோடு செயல்படுவீங்க. தைரியம் உண்டாகும். குரு பார்வை சுப செலவுகள் அதிகரிக்க செய்யும். வேண்டியவர்களுடன் மனஸ்தாபம் உண்டாகும். தொழில் வியாபாரம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கும். தேவையான பண உதவி கிடைப்பதில், புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். தொழில் தொடர்பாக அலைய வேண்டியது இருக்குது. பணியாளர்களுக்கு உழைப்பு அதிகமாகும். உத்தியோக மாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் திடீர் பிரச்சனைகள் ஏற்படும். கவனமாக இருக்கணும். குடும்ப செலவுகள் அதிகரிக்கும். ஆயுதங்கள் நெருப்புகள் பயன்படுத்தும் போது கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே வீண் வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. வாகனங்கள் செல்லும் போது எச்சரிக்கை தேவை. பூர்வீக சொத்துக்கள் மூலம் வரவேண்டியது தாமதப்படும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கணும். பெண்களுக்கு மற்றவர்கள் அக்கறையோடு கவனிக்கணும். செலவுகள் அதிகரிக்கும். வீண் அலைச்சல் உண்டாகும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு தொழிலில் இருந்த சிக்கல்கள் நீங்கி முன்னேற்றம் உண்டாகும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு காரியங்கள் செய்து முடிப்பதில் தாமதம் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்களில் சிரமப்பட்டு முன்னேற்றம் காண வேண்டியது இருக்குது. மனதைரியம் கூடும். மாணவர்களுக்கு பாடங்கள் படிப்பதற்கு கூடுதல் நேரம் ஒதுக்குவது நல்லது. புத்தி கூர்மையோடு செயல்படுவது எதிர்கால முன்னேற்றத்துக்கு உதவும். பரிகாரமாக துர்க்கை வழிபாடு செய்தீங்கன்னா எதிர்ப்புகள் அகலும். இதுதான் உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ஆயில்யம் பிறந்த கடகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. எச்சரிக்கையோடு எதில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு இந்த நாட்கள் நட்சத்திரநாதன் புதன் சஞ்சாரத்தால் பணவரவு கூடும். உடல் சோர்வு உண்டாகும். சனி சஞ்சாரத்தால் வீண் கவலை, வீண் வாக்குவாதம் ஆகியவை ஏற்படும். முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். எதிர்ப்புகள் அகலும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். தொழில் வியாபார லாபகரமாக நடக்கும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் சாதகமாக பலன் தரும். பயணம் மூலம் வியாபார தொழில் விரிவாக்கம் பெறும். பழைய பாக்கிகள் வசூலாகும். நிதி நிலைமை உயரும். பணியாளர்கள் செயல் திறமை மூலம் கடின பணிகளை எளிதாக செய்து முடிப்பீங்க.
கஷ்டமில்லாத சுக வாழ்க்கை உண்டாகும். வீட்டில் சுபகாரியம் நடக்கும். திருமண முயற்சியில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். ஆடை ஆபரணங்கள் சேரும். விருந்தினர் வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். உங்களோட செயல்களுக்கு குடும்பத்தினர் ஒத்துழைப்பு இருக்கும். சுதந்திரமான எண்ணம் ஏற்படும். பெண்களுக்கு நீண்ட நாட்களுக்கு இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனை தீரும். எதிர்ப்புகள் அகலும். பணவரவு கூடும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சுக்கிரன் சஞ்சாரத்தால் பயணத்தின் மூலம் லாபம் உண்டாகும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். எதிலும் மெத்தனமாக செயல்படுவதை தவிர்ப்பது முன்னேற்றத்துக்கு உதவும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி உண்டாகும். கடினமான வேலைகளை எளிதாக செய்து முடிப்பீங்க. விளையாட்டுக்களில் இன்ட்ரெஸ்ட் உண்டாகும். உங்களுக்கு பரிகார சிவனை வழிபாடு செய்தீங்கன்னா பணவரவு கூடும். ஸோ நட்சத்திரத்துக்கேற்ப கடக ராசிக்காரங்களுக்கு சுழற்றி அடிக்கக்கூடிய சுக்கிர பலன் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை அவங்கவுங்க அவங்கவுங்க ராசிக்கு கடக ராசியாக இருந்தீங்கன்னா தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.